அவர் இருக்கும்போது அரசியல்வாதிகள் மத்தியில வந்து ஒரு அறிவியல்வாதியா அப்துல் கலாம் அவர்கள் நடந்தாரு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம நாட்டோட ஜனாதிபதியா இருந்தாரு. அவரோட இரண்டாவது நினைவு தினம் வந்தப்போ தமிழ்நாட்டுல ராமேஸ்வரத்துல அவரோட ஊர்ல நினைவகம் திறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டோட பிரதம மந்திரி திரு நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியிலிருந்து மதுரை வந்து மதுரையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு ஹெலிகாப்டர் மூலமா போய் அந்த நினைவகத்தை திறந்து வச்சு பேசினார். அதுல பேசின சில விஷயங்கள் மூலமா தற்போதைக்கு சில சர்ச்சைகள் கிளம்பி இருக்குன்னு சொல்லணுங்க. அந்த மேடையில பேசும்போது ஒரு வருஷத்துக்குள்ள இந்த நினைவகத்தை வந்து திறக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய தொழிலாளிகள் கஷ்டப்பட்டு இதை வந்து முடிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். உங்களோட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இந்த மேடையில இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த தொழிலாளிகளை பாராட்டி இருப்பாங்க. அவங்க இந்த சமயத்துல இல்லாதது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஒருங்கிணைந்த வளர்ச்சி தான் திரு அப்துல் கலாம் அவர்களுக்கும் சரி, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கும் சரி நாம செலுத்துற உண்மையான அஞ்சலி அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்கள் பேசினாரு. இதுக்கு பின்னாடி பல விஷயங்கள் இருக்குங்க. ஒன்னு, பாஜகனால இன்னும் தமிழகத்துல காலூன்றி நிக்க முடியல அப்படின்ற சமயத்துல தற்போதைக்கு அதிமுகவோட ஒரு பகுதியை அவங்களோட இணைச்சுக்கிட்டு, அதாவது திரு ஓ பி எஸ் அவர்களை வந்து பாஜகவோட இணைச்சிட்டு அவர் மூலமா வந்து எடப்பாடி அவர்களையும் தங்களோட இணைச்சிட்டு அது மூலமா தமிழகத்துல ஆட்சியை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க இருக்காங்கன்னு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. சோ டெல்லியிலிருந்து கிளம்பி வந்த பிரதம மந்திரியும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் பேசிட்டு போயிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இதை வந்து கிண்டல் பண்ற மாதிரி பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் ட்வீட் போட்டிருக்காருங்க. அந்த ஒரு ட்வீட் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ட்வீட்டுகள் போட்டிருக்காரு. ஒருங்கிணைந்த வளர்ச்சியே கலாமுக்கும் ஜெயலலிதாவுக்குமான உண்மையான அஞ்சலி. மோடி இப்படி சொல்லியிருக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஜெயலலிதா கூட கலாம கம்பேர் பண்றதே அவருக்கு இழைக்கப்படுற ஒரு இழிவு அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டுங்க. அடுத்து எடப்பாடியில குளம் தூர்வாரதுல வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் நடுவுல மோதல் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதை வந்து ட்வீட்டா போட்டு மோதல் தூர்வாடுறதுலையா இல்ல மணல் கொள்ளையடிக்கிறதுலையான்னு கேட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் நான் ஊழலுக்கு எதிரானவன், கட்சிகளுக்கு எதிரானவன் அல்ல கமலஹாசன், அப்படியா வரவேற்கிறோம், டூ ஜி மணல் கொள்ளை இது பத்தில உங்களோட கருத்து என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் சர்ச்சைக்குரிய கிணற்றை வந்து ஊர் மக்கள் கிட்ட ஒப்படைச்சிட்டாரு ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ். அதுக்கு வந்து ஊர் மக்கள் ஒன்றுபட்டால் உண்டு கிணறு அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பத்தி ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுல தற்போதைக்கு பாமகவோட ராமதாஸ் அவர்கள் ரொம்பவும் வேகமா இருக்கார் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். தற்போதைக்கு கொஞ்சம் நக்கலும் முதல்ல சேர்ந்திருக்குன்னு சொல்லாங்க.
Tamilisai,
புதைப்பதற்கு இடம் தேடி அலைகிற பிணங்கள் கூட அவரை ஏற்றுக்கொள்ளாது.
விஜயகாந்த்,
அவர் என்ன பேசுகிறார் அதற்கே இப்பொழுது ஒரு மொழிபெயர்ப்பாளர் தேவை. அப்படி ஒரு மொழிபெயர்ப்பாளர் இன்னும் இந்த மண்ணில் பிறக்கவில்லை.
ரஜினிகாந்த்,
தமிழ்நாட்டின் தீமை,
E V K S.
போதையில் புலம்புகிறவன் புறக்கணிக்கப்பட வேண்டியவன்.